Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி வந்து என்ன விலாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தம்ப்லைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ அதே தான் ஸ்லீப்பிங் இரிட்டேட்டிங் ப்ராங்க் தான் நம்ம பண்ண போகிறோம்.
Excuse me sir, may I come in?
Yes, small come.
வந்து அவள் தூங்கும்போது என்னென்ன அமக்கலம் பண்ணணுமோ அம்புட்டு அமக்கலமும் பண்ணுவோம். நீங்கள் தானே சொன்னீங்க திவ்யாவுக்கு வந்து லவ் கொடுங்க லவ் கொடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நான் முழிச்சிருக்கேன், அவள் எப்படி தூங்கலாம்? என்னைய லவ் பண்ணுவோம்,
ஏன் வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
தூங்கக்கூடாது. ஸோ அதனால் அவளை மென்டல் ப்ரெஷர் பண்ணி ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த vlog ஃபுல்லாக செம்ம ஃபன்னாக போக போகுது. ஸோ புதுசாக நம்ம சேனலை பார்க்குறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் எதுக்கு இவ்வளோ அஸ்கி வாய்ஸில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக போக பாருங்கள். சரி ஓகே, இப்போ வாங்க vlog போகலாம். எதுக்கு தெரியுமா அஸ்கி வாய்ஸில் பேசுகிறேன்? தெரியுதா? உங்கள் திவ்யா தூங்குறேன். ஸோ நம்ம கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மைக்கை எங்கேயாவது ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்கும்போது நம்ம எவ்வளோ இரிட்டேட், எவ்வளோ பங்கமாக இரிட்டேட் பண்ண முடியுமோ இரிட்டேட் பண்ணி இந்த vlog-ஐ எவ்வளோ ஃபன்னாக எடுத்துகிட்டு போக முடியுமோ ஃபன்னாக எடுத்துகிட்டு போகலாம். ஓகே, இந்த வீசை கீசையெல்லாம் வரைஞ்சி விட்டு ப்ளா ப்ளா எக்ஸட்ரா சுவாரஸ்யம் இருக்காது. vlog-ஏ பாருங்கள் நீங்கள். ஓகே, கேமரா போய் ஃபிக்ஸ் பண்ணலாமா? எங்கே பண்ணலாம்? சரி பண்ணிவிட்டு எப்படி கண்டினியூ பண்ணுறேன் இருங்க. ஓகே, இந்த கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ஒரு வழியாக. மைக் எங்கே வைக்கலாம்? பயவுல வந்து ஓகே இங்கே இருக்கட்டும். இல்லை மரத்தில் ஓட்டுது, ஒன்றும் புரியலை. இப்போ நம்ம முதல் ஐயோ இருங்க பார்த்துட்டு இருக்கிறேன்.
முதல் வேலைகளாக நம்ம வந்து சில விஷயத்தெல்லாம் எடுத்துக்கணும். நான் பாட்டுக்கு ஃபஸ்ட்டு கேமரா மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இவன் மேக்கப் பேக் எங்கே? ஸ்கெட்ச் பென்சில் வச்சுக்கோமா. ஆமாம்மா தானானடா. லிப்ஸ்டிக் இருக்குது. அடுத்து வந்து ஐயையோ, மேக்கப் திங்ஸ்லாம் எங்கன்னு தெரிலையே. எங்கேயா இருக்கும்? இதுதான் அவனோட மேக்கப் திங்ஸாக இருக்கும். வெரி குட்மா. ஓகே, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எடுத்தாச்சு.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
மருதமலை மாமணியே முருகையா. எடுத்துருவாளோ?
இப்போ நம்ம வாய் போட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா,
கண்ணுக்கு மையழகு, கழுதைக்கு
மீசை போட்டுடலாம். மீசை போட ஒரு ஆளாக பாரு.
கண்ணுக்கு மையழகு, கழுதைக்கு பொய்யழகு, கொண்ட கண்ணுக்கு கரியழகு. சூப்பர். ஏய், நீ ரொம்ப அழுக்கா இருக்க.
இப்போ மீசை போட்டாச்சு. ஐயோ, எதில் போடுறதுன்னே தெரியலை. போடுவோம். என்ன பண்ணாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறா. இழுத்து தூங்குறதுல உங்கள் திவ்யா ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். வேற என்ன இரிட்டேட் பண்ணலாம்?
Hello hello, ஆ சொல்லு சொல்லு.
கத்தாத மாமா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். கோவத்தில் அடிச்சு விட்டாங்க. ஹலோ, கோவத்தில் அடிச்சு விட்டாங்க. ஹலோ, ஆ இல்லை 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 இல்லை. ஆ இனிமே தான்.
ஏய் என்ன மாத்திரை போட்டு தானே படுத்திருக்கேன், ஏன் இப்படி பண்ற?
நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன் திவ்யா. ஆ ஆ ஆ
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சரி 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 சரி.
போனேன்.
ப்ளீஸ், முக்கியமான கால் திவ்யா, முக்கியமான முக்கியமான கால் திவ்யா.
ஏன் அப்படி போய் பேசு போ. ஏன் வெளில போய் பேசு, இல்ல ரூம்ல போய் பேசு போ.
எந்திரிச்சு டவர் கிடைக்காது திவ்யாங்க.
சரி கத்தாத போ.
சரி கத்தலை. ஆ தும்மல் வர்ற மாதிரி இருந்துச்சு. தும்மல் வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆ ஆ ஆ சரி சரி. ஐயோ பேசிகிட்டு இருக்கேன், முக்கியமான கால் பேசிக்கிட்டு இருக்கேன். ஹலோ, கேக்குதா என்ன? கேக்குதா? ஆ ஆ ஆ பேசிக்கிட்டு இருக்கேன்.
காலைல இருந்து வேலை செஞ்சு சளி பிடிச்சதானே மாத்திரை போட்டு படுத்திருக்கேன், ஏன் மாமா இப்படி கத்துற? ஏன் வெளில போய் பேசுற?
ஒரு வழியா தள்ளிப்படு.
இந்த பக்கம் எவ்வளவு இடம் இருக்கு, ஏன்டா இரிட்டேட் பண்ற என்னைய?
எனக்கும் தூக்கம் வருது திவ்யா.
அப்படியே போய் படுப்போம், அந்த போய் படுப்போம். எரிச்சல கலப்பு.
திவ்யா திரும்பி போடு திவ்யா, எனக்கு பயமா இருக்கு திவ்யா. திவ்யா திரும்பி, திவ்யா திரும்பி போடு திவ்யா, எனக்கு பயமா இருக்கு திவ்யா. திவ்யா திரும்பி.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
திவ்யா, திவ்யா, திவ்யா. நான் என்ன பண்ணேன்? நான் சிவன் தானே உட்காருக்கேன்.
மாமா எனக்கு ஆல்ரெடி தும்மல் வந்துட்டு இருக்கு மாமா, அதுக்காக உங்க மாத்திரை போட்டு படுத்துருக்கீங்க. ஏன் மாமா இப்படி பண்ற? உனக்கு தூக்கம் வரல, வேற ஏதாவது பண்ண. என்ன ஏன் நோண்டுற? நிம்மதியா
மூஞ்சில ஏதோ கட்டி இருக்க மாதிரி இருக்கு, என்ன கதை? ம் ஏய் இந்த
ஐயோ, ஏன்னா என்ன சாவடிக்கிறா தெரியல.
என்னாச்சு திவ்யா? திவ்யா, என்னாச்சு? ஏ ஏ, என்னாச்சு?
நீ எரிச்சல கிளம்பாத, போடா தள்ளு. ஐயோ, நிம்மதியா தூங்கவும் விட மாட்டேன், ஒண்ணும் பண்ண விட மாட்டேன். காலையில அவ்வளோ வேலை பார்த்து மனசாட்சி இருக்கா மாமா உனக்கு?
சரிம்மா.
நிம்மதியா தூங்க கூட விட மாட்டேன்.
சரிம்மா, என் தங்கமே.
சரி, உனக்கு தூக்கம் வரலன்னா நான் என்ன புடுங்க முடியுமா? ஏன் முடிய விடுற?
சரிம்மா, என் சரிம்மா, சரிம்மா, சரி சரி சரி. ஓனண்டி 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 ஓனண்டி, என் தங்கமே, row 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 row.
நீ முதல்ல ஏன் போ. ஏன் போகணுமே? எனக்கு தூக்கமே ஒண்ணுமே தூங்க மாட்டேன்.
கஷ்டப்பட்டு போட்டதெல்லாம் அழிச்சிட்டான். Hello hello hello.
ஐயோ மாமா, ஏன் மாமா இப்படி பண்ற? என்னடா இது? என்னடா இது? என்னடா இது?
தெரியலையே என்னன்னு.
ஒன்றும் தெரியலையே, எனக்கு எதுவும் தெரியாது. நான் எதுவும் பண்ணல.
என்ன பண்ணி வச்சிருக்க?
நான் எதுவும் பண்ணலையே.
கண்ணாடி எத்தணுவா?
நான் எதுவும் பண்ணல.
கண்ணாடி எத்தணுவா?
நான் எதுவும் பண்ணல.
ஐயோ, கண்ணாடி எத்தணுவா? என்ன இது?
அதான் தெரியல பாப்பா.
என்ன பண்ணி வச்சிருக்க?
நான் எதுவும் பண்ணலடி. அதுவே உனக்கு நீ தாண்டி எடுத்து போட்டுக்கிட்ட தூக்கத்திலே. நீ தான் தூக்கத்திலே லிப்ஸ்டிக் கேட்ட. நான் எது நீ தாண்டி இதெல்லாம் கேட்ட. திவ்யா, நீ தான் இதெல்லாம் கேட்ட.
நான் கேட்க மாட்டேன். நான் கேட்கவே மாட்டேன். நான் அந்த மாதிரி பண்ணவே மாட்டேன் தூக்கத்துல. ஐயோ, நிம்மதியா நம்ம தூங்க கூட முடியல என்னால அந்த வீட்டுல.
நீ தாண்டி அதெல்லாம் கேட்ட. அழகா இருக்கல்ல, அழகா இருக்கல்ல. ஹலோ பாரு, பரவாயில்லையா?
எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ணுகிறேன்? எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ண? போய் பண்ணு, போய். ஐயோ,
நான் எதுவும் பண்ணலடி.
நீ தான் பண்ணுவ. நீ தானே இருக்கிற, இங்க வேற யார் பண்ணுவா இனியா?
நீ ஏன் தாண்டி போட்டுக்கிட்ட தூக்கத்திலே?
நான் ஒரு வாட்டி கூட நான் அந்த மாதிரி பண்ணதே கிடையாது. நான் இந்த மாதிரி ஒரு வாட்டி கூட பண்ணதே கிடையாது, பண்ணதே கிடையாது நான்.
எம்மா யாத்தா வலிக்குது, அடிக்காதல. சும்மா உன்னை இரிட்டேட்டிங் பண்ணலான்னு. கேமரா பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
அங்க பாரு ப்ளீஸ். ஹலோ,
மூஞ்சி அதே வந்து வச்சிருக்க.
இதடி கொலுசெல்லாம் இங்கே வந்து கிடக்கு. சும்மா உன்னை இரிட்டேட்டிங் பண்ணலான்னு, ஸ்லிப்பிங் இரிட்டேட்டிங் பண்ணலான்னு பார்த்தேன்டி. எட்டி
ஸ்லீப்பிங் இரிட்டேட்டிங் இப்படியா பண்ணுவாங்க?
இன்னொரு வாட்டி அடிசி, இன்னொரு வாட்டி அடிசி.
ஸ்லீப்பிங் இரிட்டேட்டிங் அப்படியா பண்ணுவாங்க?
ஒரு நிமிஷம் இரு இரு, இப்படி இரு, இருல, இப்படி இப்படி இருல.
என் மூஞ்சி நாசம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஏய் கஷ்டப்பட்டு கால் மணி நேரம் மேக்கப் போட்டு விட்டேன். நீ அதால இப்படி இழுப்பிக்கிட்ட. நான் அழகா போட்டு விட்டேன் ஜோக்கர் மாதிரி, போட்டு விட்டேன் ஜோக்கர் மாதிரி. இரு ஒரு நிமிஷம், ஒரு திரும்பி. ஐயோ, ஐ படம் ஹீரோயின் மாதிரி இருக்கே. ஐ படத்தில் அவர் இருப்பாள் அந்த மாதிரி இருக்கே. ஏய் ஏய் ஏய், கேமரா பார். அழகி எ குறும்பு, ஏ அழகி எ குறும்பு. பிராங்க்பா, சும்மா வந்து இருட்டு பிராங்க்குங்கிற பாரு. இரிட்டேட்டிங் ஸ்லிப்பிங் இரிட்டேட்டிங். நான் அழகாக தான் போட்டு விட்டேன், நீ தான் ஏன் அழிச்சு.
ஸ்லீப்பிங் இரிட்டேட்டிங் எதுக்குடா என் மூஞ்சில இப்படி கோலம் போட்டு வச்சிருக்கிற?
அங்கே பார்த்து பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
போடா, பார்க்க மாட்டேன். என் மூஞ்சி நாசம் பண்ணி வச்சிருக்காங்க.
எங்க சொல்லு பாப்பா, திரும்ப சொல்லு பாப்பா. சல்லாக்குட்டி சொல்றிய, சல்லாக்குட்டி.
என் மூஞ்சி நாசம் பண்ணி வச்சிருக்காங்க.
மூஞ்ச
மூஞ்சி நாசம் பண்ணி வச்சிருக்கான்.
நாசமா பண்ணிட்டு லிப்ஸ்டிக்கு ஐலைனரும் போட்டு விட்டேன்.
ஆமா, மயிர் மாதிரி போட்டிருக்க. லிப்ஸ்டிக்ல என் மூஞ்சி போய் எப்படி பண்ணி வச்சிருக்காங்க கண்ணாடி.
இரு, கண்ணாடி எடுத்துற இரு. டான் டடை. சும்மா இரிட்டேட்டிங்.
ஏன் எப்படி பண்ற எனக்கு தெரியல.
எப்படி இருக்கு என்னோட மேக்கப்னு மறக்காம
செருப்பு கட்டி நடிப்ப நாய்.
சொல்லுடி. ஒரு சரி.
போ,
ஆமா அத்தடி, ஆமா அத்தடி.
போ, போ.
நீ தள்ளி விட்டுட்டு கொலை பண்ண பார்க்குற. நான் உனக்கு மேக்கப் தான் பண்ணி விட்டேன், புரியுதா? நீ என்னை கொலை பண்ண பார்க்குற, புரியுதா?
ஹலோ,
இது இரிட்டேட்டிங் கிடையாது.
ம்,
என் மூஞ்சில வர எது உனக்கு இரிட்டேட்டிங்கா?
நான் அழகாக மேக்கப் போட்டு விட்டேன்,
மயிரை போட்டு விட்டேன்.
நீ தான் அதை அழிச்சிட்ட.
நீ தூங்கு, உனக்கு இருக்கு, நீ தூங்கு, நீ தூங்குவல்ல, அப்ப பண்றேன் பாரு.
இது இரிட்டேட்டிங் ஸ்லீப்பிங் இரிட்டேட்டிங். சங்கி மங்கி அடங்கோ, உன் தங்கச்சிட்ட சொல்றியா? ஆ, தங்கச்சிக்கு ரெண்டு கொம்பு இருக்கா?
ஆமா,
வரட்டும், அவ பாரு, அவளுக்கே இரிட்டேட்டிங் vlog தான். எங்க இரு, அழகா இருக்க. என்ன கொஞ்சம் ஸ்வெட் ஆகி கொஞ்சம் மேக்கப் கலைஞ்சிருச்சு. நான் அழகாக வந்து நயன்தாரா மாதிரி போட்டு விட்டேன். நான் அழகாக வந்து நயன்தாரா மாதிரி போட்டு விட்டேன்.
நைன் தர கிட்ட தூக்க மாட்டேன். சாவு நேரம் மாட்டு முண்டம் போனா போனா இது என் கூட என் தனி மகன் போனா
சரி ஒரு நிமிஷம், சரி இரு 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 இரு, தொடச்சிடலாம் தொடச்சிடலாம் தொடச்சிடலாம், இரு. எங்க ஐயோ துண்டை ஒன்று இரு, இந்த முடிச்சுட்டு போய் கழுவிடலாம், இரு ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் சொல்லிட்டு நான் vlog-ஐ கட் பண்ணிக்குவேன்.
நல்லா இல்லை போடா. இரிட்டேட்டிங் பண்றான் காய்ஸ்.
அங்கே பாரு, கேமரா தெரியுதா?
இவன் இரிட்டேட் பண்ணா பரவாயில்ல, என் மூஞ்செல்லாம் நாசம் பண்ணி வச்சிருக்கிறேன். பாருங்க, என்ன என்ன தம்ஸ் அப் காமிக்கிறாங்க, தம்ஸ் அப் காமிக்கிறாங்க.
அழகி என் குறும்பு.
நான் வீடியோ கூட பார்க்கல, பச்சையா கேப்ப உன்னை ஏன் ஓடி போயிடுந்தாண்ட.
ஏ காய்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு மேக்கப் போட்டப்போ நான் அழகாக எல்லாத்தையும் போட்டு விட்டேன் தெரியுமா? நீ இந்த vlog-ஐ பாரு, எடிட் பண்ணுறப்ப பாரு, நீயே உன்னை காட்டுறேன் பாரு, உன்னை காட்டுறேன் பாரு.
இது வேற நான் பார்க்கணுமா?
அழகாக இங்கே லிப்ஸ்டிக்கு லைனரு பொட்டெல்லாம் வச்சு விட்டேன்.
இரிட்டேட் பண்ணு.
நீ போட்டு தூங்கும் போது நீ இழுப்புற, நீ போட்டு தூங்கும் போது நீ இழுப்புற, அதான் போயிடுச்சு. இந்த இப்போ நீ பாதி அழுதுலேயே போயிடுச்சு, அப்படி போயிடுச்சு. வேர்வையை பாரு.
உனக்கு தேவை வேலை முடிஞ்சிச்சுல, கிளம்பு, எத்தனை கிளம்பு.
சரி எப்படி இருக்குன்னு சொல்ல, அதான் என்னோட முக்கியமே அதுதான்.
நல்லாவே இல்லை, கேவலமா இருக்கு, போ. என் மூஞ்சி கேவலப்படுத்தி தூங்க விடாம என்னை நிம்மதியா இருக்க கூட விட மாட்டேன். என் மூஞ்சியா அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறேன்.
இங்கே பேசு. ஹலோ, சரி இரு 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 இரு, குளிப்பாட்டி விடல குளிப்பாட்டி விடல குளிப்பாட்டி விடல குளிப்பாட்டி விடுறேன். அமைதியா இல்ல அமைதியா இல்ல, குளிப்பாட்டி விடுறேன். வா பாத்ரூம் வா, சோப்பு எடுத்து வா, குளிப்பாட்டி விடுறேன். புடியா? நான் தானே மேக்கப் போட்டேன்.
10 வாட்டி குளிப்பாங்களா? என்ன வேலையை முடிச்சுட்டு நிம்மதியா பாத்திரம் போட்டு தூங்கணும் தானே தூங்குனேன்.
சுடு தண்ணி போட்டு உன்னை ஃப்ரெஷ்ஷாக குளிப்பாட்டுறேன். இது
நீ மயிறு போடுவேன், நான் குளிக்கும் போது ஏதாவது பண்ணுவேன், தேவையில்ல போ
ஐயோ இல்லையடி, நம்புடி, அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
போடா. உன்னை நம்பி நான் தூங்க கூட மாட்டேன் இந்த வீட்டுல.
Okay guys, இந்த இரிட்டேட்டிங் vlog வந்து எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு vlog-ஆக பார்க்குறீங்கன்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. சொல்லுடி,
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ஆனால் என் மூஞ்சி தான் கேவலம் பண்ணி வச்சுட்டு.
ஆ இல்லடி, நான் அழகாக தான் போட்டு விட்டேன்.
கேவலமாக போட்டு வச்சு.
என்ன எல்லாம் யாராலும் பண்ணியிருந்தாங்க, சரி நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்தேன் டிஃப்ரெண்ட்டாக.
நல்லா யோசிச்சிருக்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற லிப்ஸ்டிக்லாம் என் மூஞ்சில் தான் இருக்குது. லிப்ஸ்டிக் லிப் முதல்ல போடுவாங்க போய்.
ஆனால் தூங்குனா அவளை எழுப்பவே முடியாது, என்ன பண்ணாலும் எந்திரிக்க மாட்டான். இப்போன்னு இல்லை, எப்பயுமே அப்படி தான். எனக்கெல்லாம் தூங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அவள் படுத்தா ஒரு செகண்டில் தூங்கிடுவா. அதே நேரத்தில் எழுப்புறது ரொம்ப கஷ்டம். எழுப்புனா சண்டை தான், இல்லை எழுப்பாத அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இவ்வளோ மேக்கப் பண்ணுற வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க மேடம். அடிச்சுட்டு என்னை பங்கமாக வலிக்குது. உன்னையே தான் நான் மேக்கப் போட்டு என்னைய நீ எப்படி ஆக்கி வச்சிருக்க பாரு. சொல்லு சொல்லு.
இதுக்கு தான் நான் மாத்திரை போட்டு தூங்குனேனே. மறுபடியும் எனக்கு தும்மல் வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்த அப்படி சுடு தண்ணி போட்டு குளிப்பாட்டிட்டு ஆஸ்பத்திரி போய் ஊசி போட்டுட்டு அப்படியே மாத்திரை வாங்கிக்கிட்டு வருவோம் வா, சரியா? ம்
முதல்ல நீ என் மூஞ்சி கழுவி போய் என் மூஞ்சி நல்லா வேணாம்.
ஓகே சொல்லு. இந்த vlog பிடிச்சிருக்கா?
ம் ம் ம்.
ஆ சரி வா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவா. ஓகே காய்ஸ், ஃபைனலி வந்து ஸ்லீப்பிங் இரிட்டேட்டிங் vlog வந்து நல்லபடியாக முடிச்சிட்டேன். ஏதோ ஓரளவு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு vlog-ஆக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நான் போய் மூஞ்சி கழுவ போகிறேன்.
okay guys, bye bye, love you.
bye.